அனைவருக்கும் வணக்கம். நான் பிரசாந்த். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் ஆரோக்கியத்தை பற்றி தான் பேச போகிறோம். நான் ஆரோக்கியத்தில் சில வருஷங்களாக வந்து ரொம்ப பெரிய ஒரு தப்பு வந்து பண்ணிட்டு இருந்தேன். இந்த தப்பு வந்து நான் மட்டும் தான் பண்ணுறேன்னா கிடையவே கிடையாது. இந்த வீடியோ பார்க்குற நிறைய பேரும் இந்த தப்பு நீங்கள் வந்து பண்ணிட்டு இருக்கீங்க. ஒரு நிமிஷம் இந்த விஷயத்தை நீங்கள் வந்து யோசிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமா உங்கள் ஆரோக்கியத்து மேலே நீங்கள் வந்து அக்கறை க- கொடுக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறத பற்றி யோசிங்க. ஒன்றுமே கிடையாது. இதுக்கு முன்னாடி கரெக்டான மழை எல்லாமே பேஞ்சிட்ருக்கும். அப்போ எங்களுக்கு தேவையான நெல் விவசாயம் வந்து பண்ணுவோம். அதில் வந்து நெல் வந்து விற்பனைக்கு போக நம்ம வீட்டுக்கு தேவைக்கு நம்ம வந்து வச்சுக்குவோம். வருஷம் வருஷம் நம்ம வந்து ரெகுலராக பண்ணிட்டு இருப்போம். இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான மழை நமக்கு வந்து எதிர்பார்த்த வருஷம்லாம் கிடைக்கிறதில்ல. கடைசி ஒரு ரெண்டு வருஷமாக நமக்கு வந்து கரெக்டான மழை கிடைக்காதனால நம்ம வந்து நெல் விவசாயம் பண்ண கிடையாது. நம்ம வச்சிருந்த அதுக்கு முன்னாடி ஸ்டாக் வச்சிருந்த அரிசியும் ஃபுல்லாகவே வந்து தீர்ந்துருச்சுங்க. இப்போ சமீபமாக இந்த இரண்டு ஆண்டுகளும் வந்து வெளியே தான் போய் நம்ம வந்து அரிசி வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கோங்க. அப்போ வந்து நம்ம பாரம்பரிய அரிசியெல்லாம் வாங்கி சாப்பிடலாமே அப்படின்னு எனக்கும் தோணுச்சு. அப்போ நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, இது கொஞ்சம் ரேட் வந்து அதிகமாக இருக்குமே அப்படி, நம்ம அதனால் வந்து மழை பெய்யும் நம்மளோட வயல்லே போட்டுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. அது மழை பெய்யும்னு பார்த்தேன், மழை பெய்யல. இந்த வருஷம் தான் ஓரளவுக்கு வந்து பெய்ய இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேங்க. ஓகே, இந்த விலை அதிகமாக இருக்கும் அப்படின்னு நான் நினச்சி என்னோட ஆரோக்கியத்து மேலே நான் வந்து அக்கறை காட்டாமே போயிட்டேங்க. அதுக்கப்புறமா இப்போ ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி தான் என் ஆரோக்கியத்து மேலே எனக்கு கொஞ்சம் அக்கறை வந்து நான் வந்து ஒரு சின்ன ஒரு கால்குலேஷன் போட்டு பார்த்தேங்க. இப்போ நான் வந்து அதிகமாக நாங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்க அரிசி வந்து சீரக சம்பா, அதுக்கப்புறம் சிவன் சம்பா, தூயமல்லி, இது மூணில் தான் ஏதோ ஒன்று மாற்றி மாற்றி நம்ம வந்து வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கோம். இது வந்து ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு மாதிரி ரேட் வருங்க. நான் வாங்குற இடத்துல வந்து கிலோ எண்பது ரூபாயிலேருந்து ஒரு நூற்றி பத்து ரூபா இதுக்குள்ளே வந்து ரேட் வந்து மாறி வந்துகிட்டே இருக்குங்க. இந்த சிவன் சம்பா, அதுக்கப்புறம் இந்த மூணு ரக அரிசி தான் நான் வந்து மெயினாக நாங்கள் வந்து பண்ணிட்டு சாப்பிட்டுட்டு இருக்கோம். இன்னும் நிறைய வெரைட்டி எல்லாமே இருக்குது. இப்போதைக்கு வந்து இது வந்து ஃபேமிலி கரெக்டாக இருக்கும், போதுமானதாக இருக்கும், எல்லாருக்குமே வந்து சாப்பிட்றதுக்கு பெஸ்ட்டாக இருக்கும் அப்படிக்காக வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இது ஆவரேஜாக கிலோ வந்து நீங்கள் வந்து ஒரு தொண்ணூறுபான்னு வச்சுக்கோங்க. நார்மலாக நம்ம வாங்குற அரிசி வந்து ஆவரேஜாக நீங்கள் கிலோ எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இருபது ரூபா வருங்க. கிட்டத்தட்ட ஒரு கிலோவுக்கு வந்து இருபது ரூபாய் இல்லை எழுபது ரூபா வருங்க. நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற அரிசி, நாங்கள் வாங்குற அரிசி சொல்கிறேன், நான் எனக்கான ஒரு கால்குலேஷன் தான் சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா ஒரு ஒருத்தவங்க ஒரு ரேட்லேருந்து வாங்கிட்டு இருப்பாங்க. இது ஒரு எழுபது ரூபா வருது, இது ஒரு தொண்ணூறுபா வருது. இதுக்கு இதுக்கு உள்ள வித்தியாசம் வந்து பார்த்தீங்கன்னா இருபது ரூபா தாங்க. இந்த இருபது ரூபா பார்த்து கிட்டத்தட்ட என்ன ஒரு நாளைக்கு ஒரு கிலோவாக சாப்பிட போகிறோம் கிடையாது, இருந்தாலும் ஒரு கிலோனே வச்சுக்கலாம். ஒரு நாளைக்கு இருபது ரூபா அப்படின்னா கூட மாதம் ஒரு அறுநூறுபா கணக்கு தாங்க வருது. இது வந்து அதிகபட்ச கால்குலேஷன், இது எங்கள் குடும்பத்தோட கால்குலேஷனுங்க. உங்களுக்கு எவ்வளோ மெம்பர்ஸ் இருக்காங்களோ அதை பொறுத்து மாறிட்டே இருக்குங்க. ஒரு ஆறுநூறுவாய்க்கு காசு கா ஆறுநூறுவாய்க்கு காசு ஆசைப்பட்டு நான் வந்து வெளியே இருக்க அரிசி தான் வாங்கிட்டு இருந்தோம். இப்போ தான் சமீப காலமாக இந்த ஆறுநூறுவாயில இப்போ என்ன இருக்குது அப்படின்ட்டு இப்போ வந்து நல்ல ஒரு பாரம்பரியமான அரிசி எல்லாமே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இந்த பாரம்பரியமான அரிசியில் இந்த சாதத்தை வந்து சாப்பிட்றப்ப உன் உடல் எப்படி அப்படியே ஆரோக்கியமாக இருக்கா அப்படின்லாம் கேட்டிங்கன்னா எனக்கு வந்து பெருசாக எந்த சேஞ்சஸ் வந்து தெரியலைங்க. பட் ஆனால் ஒரு விஷயத்தில் எனக்கு வந்து தெளிவாக ஒரு சேஞ்சஸ் வந்து தெரிஞ்சுதுங்க. அது என்னோட மனசு. நம்மளோட மனசு வந்து எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, நாம் வந்து ஒரு நல்ல உணவு சாப்பிட்றோம், நல்ல ஆரோக்கியமான உணவாக சாப்பிட்றோம் அப்படின்ட்டு எனக்கு வந்து மனசு ரொம்பவுமே வந்து சந்தோஷமாக இருக்குங்க. நம்ம மனசு நம்ம வந்து கரெக்டாக வச்சுட்டு இருந்தோம்னாலே நம்ம உடல் வந்து ஆட்டோமேட்டிக்காக நல்லாவே இருக்குங்க. நம்ம மனசு திருப்தியாக ஓ நல்லா சாப்பிட்றோம் அப்படிங்கிறப்ப நம்ம உடலும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆரோக்கியமாக இருக்குங்க.
ஏன்னா நமக்கு வந்து ஏதோ ஒரு பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா அந்த அரிசி சாப்பிட்றப்ப அந்த சேஞ்சஸ் தெரியுமான்னு தெரியும். நமக்கு வந்து எதுவுமே ப்ராப்ளம் இல்லைங்கிறப்ப நமக்கு என்னங்க தெரிய போகுது? எதுவுமே கிடையவே கிடையாது. இப்போ இந்த அறுநூறுவா வந்து நான் என்னடா அறுநூறுவா இதுக்காக செலவு பண்ணுறேனே அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன் ஃபஸ்ட்டு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. ஒன்றும் இல்லை, நான்லாம் அப்போக்கப்போ வந்து நல்லா ஊர் சுற்றுவேன். அப்போக்கப்போ எல்லா வாரமும் படத்துக்குலாம் போவாங்க. ஒரு படத்துக்கு போயிட்டு வர காசாக இருக்கட்டும், இல்லை வெளியே போய் சாப்பிட்ற காசாக இருக்கட்டும், அது மாத கால்குலேஷன் போகிறப்ப அதில் வந்து ஒரு காவாசி கால் அமௌண்ட்டு தாங்க இந்த அறுநூறுபாங்கிறது. இது எனக்கு புரியறதுக்கே வந்து சில மாதங்கள் பக்கமாக ஆயிடுச்சு. இப்போ தான் வந்து ஒழுங்காக நான் வந்து பாரம்பரிய அரிசி வந்து வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கேங்க. இந்த மாதிரி பாரம்பரிய அரிசியாக வந்து சாப்பிட்றப்ப நிறைய இயற்கை விவசாயம் அடுத்தடுத்து உருவாவாங்க. ஏன்னா நாமளும் வாங்குறதுக்கு நிறைய பேர் இருக்கிறப்ப, நிறைய உற்பத்தியும் வரப்ப, நல்ல ஒரு டிமாண்டும் விவசாயிங்கிட்டு இருக்கப்ப, இப்போதைக்கு ஒரு ஊரில் ஒரு பத்து விவசாயி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா அது ஒரு பன்னெண்டு விவசாயம் மாறுவாங்க, ஒரு பதினஞ்சு விவசாயம் மாறுவாங்க. இப்படி அதிகமாக அவங்களுக்கு நம்ம வந்து ஊக்கமாக இருக்குங்க. நான் மற்ற அரிசிலாம் வந்து தப்பு அப்படின்லாம் சொல்லவே கிடையாதுங்க. நம்மளோட ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை அதிகமாக காமிக்கலாம், கொஞ்சம் வந்து அதில் தொகையை செலுத்தி ஆரோக்கியம் காமிக்கல தப்பே கிடையாது. நம்மளோட ஆரோக்கியத்தில் வந்து இந்த காசு பார்க்குறது என்னை கேட்டால் வந்து அது தப்புன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம ஆரோக்கியம் தாங்க ஃபஸ்ட்டு. நம்ம கூட கடைசி வரைக்கும் எது வரும்னு நினைக்கிறீங்க? நம்மளோட உடம்பு மட்டும் தாங்க கடைசி வரைக்கும் நம்ம கூட வரும். நீங்கள் எப்படி வேணுமோ நீங்கள் நினச்சிக்கோங்க, என்னடா இவன் இப்படி சொல்கிறான்னு கூட நினச்சிக்கோங்க. நம்ம கூட இருக்க உறவாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா நாம் அவங்கள விட்டு போக போகிறோம், இல்லை நம்மளை விட்டு அவங்க போக போகிறாங்க. ஆனால் கடைசி செகண்ட் வரைக்கும் நம்மளை விட்டு போகாமல் இருக்கிறது நம்மளோட உடல் மட்டும் தாங்க. அப்பேற்பட்ட இந்த உடல் வந்து நம்ம எவ்வளோ ஆரோக்கியமாக பார்த்துக்கணும், அது நம்மளோட பொறுப்பு தானேங்க. அதாவது நம்மளோட உடலுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விலை மதிப்பில்லாத சொத்துங்க. ஏன்னா நமக்கு நம்ம உடல் வந்து ஒரு பிரச்சனை கிடையாது. அந்த பிரச்சனை உள்ள மனிதனை போய் நம்ம வந்து பார்த்து பேசுகிறப்ப தான் தெரியும் அவங்கக்கிட்ட எவ்வளோ அது ஒரு நல்ல விஷயம் அப்படின்ட்டு. ஏன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ எக்ஸாம்பிள் நம்ம உடம்புல எல்லாமே நல்லா தாங்க இருக்குது. ஆனால் ஏதோ ஒரு ஒருத்தவங்க கேன்சரை பேஷண்ட்டில் போய் பார்க்குறப்ப அவங்களுக்குலாம் அந்த கேன்சர்லேருந்து ரெக்கவர் ஆனாலே போதும் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருப்பாங்க. அப்போ தான் அவங்களுக்கு தான் தெரியும் அந்த ஆரோக்கியத்தோட அந்த உடலோட வேல்யூ என்னன்ட்டு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்கள் பக்கத்தில் ஹாஸ்பிட்டல் இவங்ககிட்டலாம் கொஞ்சம் போய் நீங்கள் வந்து பேசி பார்த்தீங்கனாலே உங்கள் ஆரோக்கியத்து மேலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வருங்க. அதில் வந்து இந்த சின்ன சின்ன தொகையெல்லாம் நம்ம கஞ்ச பிசினாரித்தனமாக பார்த்துட்டு அதில் நம்ம வந்து வேஸ்ட் பண்ணாமல் அது கரெக்டாக நம்ம ஆரோக்கியத்தில் காமிக்கிறது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். நம்ம வீட்டில் கொஞ்சமாக இடம் இருக்குது அப்படின்னா தாராளமாக வீட்டு தோட்டம் பண்ணலாங்க. அரிசிங்கிறது ரொம்பவுமே ஒரு இம்பார்ட்டண்டான ஒன்று. நம்ம இடம் நம்மளால் முடிஞ்சிச்சு அப்படின்னா நம்மளோட நிலத்துல போட்டு சாப்பிடலாம். இல்லை அப்படின்னா வெளியே வாங்கி நல்லா இயற்கை முறையில் பண்ணுறவங்க கிட்ட அவங்ககிட்ட வாங்கி சாப்பிட்றது ரொம்பவுமே பெஸ்ட்டாக இருக்கும். உடனே இயற்கை முறையில் வாங்குறதுனே உடனே யூடியூப்பில் போய் சர்ச் பண்ணுறது, ஃபேஸ்புக்கில் போய் சர்ச் பண்ணி வாங்குறது, இதை ஃபஸ்ட்டு செகண்டரியாக வச்சுட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் ப்ரைமரி என்ன பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் இருக்க உங்கள் ஊர் சுற்றி ஏகப்பட்ட இயற்கை விவசாயம் வந்து பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த இயற்கை இயற்கை விவசாயம் போய் பார்த்து நேரில் வந்து பார்த்து வாங்குங்க, அது ரொம்பவுமே பெஸ்ட்டாக இருக்கும். நிறைய இயற்கை விவசாயம் எல்லாமே கரெக்டான விற்பனை வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறனால தாங்க வந்து அந்த விவசாயத்தை விட்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் உங்கள் பக்கத்தில் இருக்க இயற்கை விவசாயம் நீங்கள் வந்து வாழ வச்சிங்க அப்படின்னா அதை பார்த்துட்டு நல்லா அவங்களுக்கு சேல் ஆகிறத பார்த்துட்டு கண்டிப்பாக அது பக்கத்தில் இருக்கிற காட்டுக்காரங்களும் இயற்கை விவசாயம் வந்து பண்ண ஆரம்பிப்பாங்க. கண்டிப்பாக நாம இதை வாங்குறதுனால இயற்கை விவசாயிங்க நிறைய பேர் வந்து உற்பத்தி ஆக போகிறாங்க. ஸோ இது எல்லாம் உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, எல்லாத்துக்குமே இது நல்ல ஒரு விஷயம் தான். கண்டிப்பாக நான் பண்ணிட்டு இருக்க இந்த தப்பு நீங்களும் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் உங்கள் மனசை மாற்றிட்டு ஆரோக்கியத்தில் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுங்க. நான் இப்பயும் சொல்கிறேன், மற்ற எந்த அரிசியும் நான் வந்து தப்பு சொல்லலைங்க. நம்மளும் இப்போ பாரம்பரியமான அரிசி எல்லாமே இருக்குது, அது சாப்பிட்றப்ப கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கலாங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து சாப்பிட்டு பாருங்க, உங்கள் உடலில் எந்த மாற்றம் இருக்குதோ இல்லையோ, ஆனால் கண்டிப்பாக நான் சொல்கிறேன் மனசளவில் நிறைய மாற்றங்கள் இருக்குது. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.